ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாக்ஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமக. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சிங்க எல்லாருமே பார்க்காத பயிற்சி இந்த பயிற்சி. அது என்னங்க பார்க்காத பயிற்சி? புதன் பகவானுடைய கிரக பயிற்சி. புதன் நூத்தி இருபத்தி ஆறு நாட்கள் நீசமாயி மீனராசில இருந்தார். அதாவது ஜனவரி மாசத்துல இருந்து பாருங்க நூத்தி இருபத்தி ஆறு நாள் மே மாசம் வரை ஆறாம் தேதி வரை அவர் நீசத்துல இருந்தார். இப்ப நீசத்துல இருந்து வெளியில வர்றார். இது ஒரு பக்கம் இரு இரு இது ஒரு பக்கம் இருந்தாலும் ராகு பகவான் சுக்கிரன் சனி ராகு சேர்ந்து படாத பாடுபடுச்சு எல்லாரும் ஒரு லைஃப்ல பாருங்க. அதாவது சுக்கிரன் சனி ராகு பாருங்க. இந்த ராகு பகவான் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் ராகு வந்து காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்கு, அதாவது பதினோராம் இடத்துக்கு லாபஸ்தானத்துக்கு வர்றார். சுக்கிரனும் சனியும் சேர்ந்து இருக்குது. யார் ஜாதத்துல சுக்கிரன் சனி சேர்ந்து இருக்கோ பயங்கரமான ராஜயோகம் இருக்கு பாருங்க. இந்த உச்சமான சுக்கிரனோட சனி சேர்ந்தா அது உச்சமான பலன் கொடுக்கும்னு சொல்லுவாங்க. அடுத்து இந்த புதன் பகவான் பாருங்க நீசத்திலிருந்து வெளில வர்றதுனால இந்த ரெண்டு மூணு கிரகத்தால் உங்க வாழ்க்கையில என்னென்ன வெற்றி, அதாவது நூத்தி இருபத்தி ஆறு நாட்களுக்கு பிறகு உங்களுக்கு என்னென்ன உங்க வாழ்க்கையில ஒரு வெற்றி வரப்போகுது. மெயினா பாருங்க உங்க ஜாதகத்துல என்ன தசா புத்தி நடத்துதுன்னு பாத்துக்கோங்க. ஏன்னா எல்லா கிரகமும் நீசத்திலிருந்து வெளில வந்துருச்சு, வக்ரத்திலிருந்து எல்லா கிரகமும் பலமாயிருச்சு, எல்லா கிரகமும் இப்ப நல்லா பலமான இடத்துல இருக்குது. அப்ப ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்தால் இப்ப நம்ம சொல்லக்கூடிய புதன் பகவானுடைய கிரக பயிற்சி பயங்கரமான ராஜயோகம் இருக்குங்க. நான் புதன் பயிற்சி இந்த சொல்லல, புதன் வெளியில வந்துட்டாரு. ஒரு அறிவு, ஒரு மனிதனுக்கு அறிவு கிரகம் பலமாகுது, அப்ப புத்தி கிரகம் பலமாகுது. அப்ப உங்களுக்கு எப்படிப்பட்ட காரியத்தை என்னென்ன செஞ்சால் என்னென்ன வெற்றி பெறலாம், இதுக்கான வீடியோ தாங்க இது. ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நம்மளுடைய சேனலுக்கு பாருங்க நிறைய சப்ஸ்கிரைப் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த ரிஷப ராசி என்பர்களே, பொதுவாக ரிஷபம் நல்ல ஒரு நாகரிகமான குணம் உள்ளவங்க யாருன்னா ரிஷப ராசிக்காரங்க தான். அது மட்டும் இல்லைங்க, எதுலையுமே பாருங்க ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க ரிஷப ராசிக்காரங்க. தன்மானத்தோட இருப்பாங்க, தன்னம்பிக்கையான குணம் இருக்கும், நல்ல வருமானம் இன்கம், குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணமும் ரிஷப ராசிக்காரங்கிட்ட இருக்கும். உணவு பிரியர், ஆசை பிரியர், கற்பனை பிரியர், கலை பிரியர். இவங்க ஏதாச்சும் பாருங்க வீட்டுக்கு ஏதாச்சும் இது வாங்கணும் அது வாங்கணும் நிறைய ஆசை மனசுக்குள்ள இருந்துகிட்டே இருக்குங்க. ரிஷபம் சூப்பரான ராசி ரிஷப ராசி. என்ன உழைக்கக்கூடிய திறமை இருக்கும், வேற ஒண்ணும் கிடையாது. என்ன எதையுமே கரெக்டா இருக்கணும், அவ்வளவுதான். இதான் ரிஷபத்துடைய குணம். ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டா அது அந்த விஷயத்தை அடையணும். இதான் ரிஷபத்துடைய சிம்பிள். திறமையான உழைக்கக்கூடிய திறமையும் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும் ரிஷபராசியை பொறுத்தவரை. ஒரு முடிவு பண்ணிட்டா பின் வாங்க மாட்டாங்க.
ஆனா அதிகமா கற்பனை ஆசை மனசுக்குள்ள இருக்கும் பாருங்க, அதை சொல்லாத அளவுக்கு வெளியில மனசுக்குள்ள ஆசை அவ்வளவு வச்சிருப்பாங்க ரிஷபராசிக்காரங்க. அப்படிப்பட்ட ரிஷபராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய நூத்தி இருபத்தி ஆறு நாட்களுக்கு பிறகு புதன் நீசத்திலிருந்து வெளில வர்றார். அது இப்ப எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போகுது, இதுக்கான பதிவு தான் இது. நூத்தி இருபத்தி ஆறு நாட்கள்ங்க புதன் நீசமானது. கரெக்டா ஜனவரி மாசம் ஒன்னாம் தேதியில இருந்து மே மாசம் ஆறாம் தேதி வரை அவர் எந்த ஒரு பலம் இல்லாம போய் நீசமாகி உட்கார்ந்திருந்தார். யாருக்கு? ரிஷபராசிக்காரங்களா. அப்ப இது எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்கும்போது இப்பதான் உச்சமான சுக்கிரனும் புதனும் சேர்ந்து இருக்காங்க பாருங்க. நல்ல ஒரு சூப்பரான காம்பினேஷன். புதன் வெளில வர்றாரு, உச்சமான சுக்கிரனும் சனியும் சேர்ந்து இருக்கு. யாருக்கு சனி சுக்கிரன் இணைவு நல்லா இருக்கோ பயங்கர பேர் டாப்பா வருவாங்க. நிறைய பேர் நான் ரிஷபத்துக்கு சொல்றேங்க. ஏன்னா ரிஷபராசியை பொறுத்தவரை உங்களுக்கு பதினோராம் இடத்துல சுக்கிரன் சனி சேர்ந்து இருக்கு பாத்துக்குங்க. ராகு வந்து பதினெட்டாம் தேதி அப்புறம் விலகிடுவாரு. ஏன்னா ராகு கேது பயிற்சி வருது பதினெட்டாம் தேதி. ஆல்ரெடி ராகு கேது பயிற்சி கொடுத்துட்டோம். இப்ப சுக்கிரனும் சனி பகவானும் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுப்பார், அடுத்து புதன் உங்களுக்கு எப்படிப்பட்ட விபரீத யோகத்தை கொடுக்க போறார், இதுக்கான பதிவு தான் இது. நல்லா பாருங்க. நூத்தி இருபத்தி ஆறு நாட்கள் படாத பாடு மனுஷன். ஜனவரி மாசத்துல இருந்து எடுத்து பாத்துக்குங்க. இது ரிஷபராசி நம்ம எழுதியே கொடுக்கலாம். சரி, ரிஷபத்துக்கு என்னதான் பண்ணிருப்பாரு? சரி, நூத்தி இருபத்தி ஆறு நாட்கள் சொல்றீங்க, என்னதான் செஞ்சாரு அவரு? நல்லதை கொடுத்தாரா கெட்டதை கொடுத்தாரா? செலவை கொடுத்தாரா கொடுக்கலையா? இப்படி சொல்லணும். உங்க பேச்சால கெட்டுக்கிட்டீங்களா? ஏதாச்சும் நீங்க நல்லது சொல்ல போய் மாட்டிக்கிட்டீங்களா? வாயால கெட்டேன்னு சொல்லுவாங்கல்ல, அதான் ரிஷபத்துக்கு நடந்திருக்கு. சிவனேன்னு வாயை வச்சிருந்து நல்லா இருக்காங்க, தேவையில்லாம வாயை விட்டேங்க மாட்டிக்கிட்டேங்க அப்படிங்கிறது வார்த்தை வந்திருக்கும். பொருளாதார வருமானம் எவ்வளவு செலவு மட்டும் வந்துச்சு கேட்டு பாருங்களேன். ஐயோயோ சொல்றதுக்கு வார்த்தையே இல்லைம்பாங்க. செலவு அதிகம், குடும்பத்துல பிரச்சனை, குழந்தை உங்களுடைய குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு, எத்தனை பேருக்கு சொத்து பிரச்சனை இருந்துச்சுன்னு கேட்டு பாருங்க. இடத்துல வீட்டுல சொத்துல எத்தனை பேருக்கு தடை வந்துச்சு மட்டும் கேட்டு பாருங்க. ஆமாங்கிற வார்த்தை தான் வரும், அதுல மாற்றுக்கிறதே வராது. நான் ஜனவரி மாசம் ஒன்னாம் தேதியில இருந்து நான் எடுத்துக்க சொல்றேன் உங்களுக்கு. கண்டிப்பா அந்த நூத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஆறு நாட்கள் படாத பாடு. ஏன்னா அவர் நீசத்துல உட்காந்துருந்தாரு, ஒரே இடத்துல போய் உட்காந்துக்கிட்டாரு. சுக்கிரனும் புதனும் ரெண்டும் வக்கரம் வக்கரம் நீசம், என்ன பாடு ராஜா. ஜனவரி மாசத்துல இருந்து அம்புட்டு வரையும் ஜனவரில இருந்து அப்படியே உட்கார வச்சிருக்கு. அதுவும் ரிஷபராசிக்காரர்கள்லாம் பொருளாதாரம் வருமானம் இன்கம் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை. ஒரு வழக்கு சம்பந்த விஷயம் பாத்தீங்களா? ஏதாச்சும் டாக்குமெண்ட் பேனா புடிச்சு எழுதி வழக்கு எத்தனை பேருக்கு ஓடுனீங்க, கோர்ட்டு கேஸ் ஓடுனீங்க கேட்டு பாருங்களேன். ஆமான்னு சொல்லுவாரு. ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு எனக்கு, பேனா மூலமா ஏதோ ஒரு எனக்கு விஷயம் வரணும், அதுக்காண்டி நான் அலைஞ்சிக்கிட்டே இருக்கேன். அது கவர்மெண்ட்ல இருக்கட்டும் தனியார் இருக்கட்டும், ஏதோ ஒரு விஷயம் நான் அலைஞ்சிக்கிட்டே இருக்கேன். படிக்கக்கூடிய மாணவன்லாம் பாருங்க, எதிர்பார்த்த அளவுக்கு மதிப்பெண் வளர்ந்துருக்காது. படிப்புகளே ஒரு மந்தமா ஒரு சோம்பேறியா போயிருப்பாங்க பாருங்க. அடிப்படை படிக்கக்கூடிய மாணவன் எல்லாம் சொல்றேன். இப்ப அதாவது அந்த ஃபிஃப்த்து, அதாவது அஞ்சாவது ஆறாவது பத்தாவதுக்குள்ள படிக்கக்கூடிய டென்த்து படிக்கக்கூடிய மாணவன் பாருங்க ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. இதெல்லாம் நிறைய இருந்துச்சுங்க.
எதிர்பார்த்த அளவுக்கு சரியான ஒரு யோகத்தை பார்க்கவே இல்லையே. இதுக்கு முன்னாடி இது எல்லாமே நடந்துச்சு. ஏன் கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, வேலையில பிரச்சனை, தொழில பிரச்சனை எத்தனை பேருக்கு இருந்துச்சு ஜனவரி மாசத்துல இருந்து. இது எல்லாமே இப்ப தீரப்போகுது. சூப்பரான நேரம் வர்றதே மே மாசம் ஆறாம் தேதி தாங்க. நல்ல ரிலீஃபுங்க. அதுல இருந்து பாருங்க உங்களுக்கு இருபத்தி மூணாம் தேதி வரை உங்களுக்கு பயங்கரமான யோகம் இருக்கும். இன்னும் இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் இன்னும் சூப்பரா இருக்கும். உங்க ராசிக்கு புதன் வர போறாருங்க மே மாசம் இருபத்தி மூணாம் தேதி. அரைங்க அலங்க சூப்பரான யோகம் உங்களுக்கு. பட்டைய கலப்பாரு. அது மே மாசம் இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் வாழ்க்கையில என்னென்ன விஷயம் வரணுமோ எல்லாமே உங்களுக்கு வரும் பார்த்து. ஏன்னா உங்க ராசிக்கு வர்றதுனால சொல்றேன். பொருளாதார வருமானம் சூப்பரா இருக்கும். எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்கா இருந்தாலும் சரி உங்க பக்கம் தீர்ப்பு முடிவாகும் பாத்துங்க. இதான் நம்பர் ஒன் பலன். நம்பர் ஒன் பலனே தான். வழக்கு பிரச்சனை, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, இது எல்லாமே சரியாகும். நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு இருக்குது. இந்த ரிஷபத்தை பொறுத்த வரை நல்ல நேரம் நெருங்கிருச்சு. துள்ளு தூக்கி வச்சு அடிங்க, சூப்பரான யோகம். இப்ப இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது எல்லாமே பண்ணிக்கோங்க. சுப செலவு பண்ணீங்கன்னா ரிஷபராசி நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தீங்க, அதனால சொல்றேன். எத்தனை பேருக்கு வேலை போயிருச்சு, ஆனா ப்ரமோஷன்னா வேலை கொடுக்க போறாரு. இப்ப அழகான வேலை, அற்புதமான வேலை, எதிர்பார்க்காத அளவுக்கு வேலை உத்தியோகத்துல பெரிய லெவலுக்கு போறது. வெளிநாட்டுல வெளியூர்ல வேலை பார்க்கணும்னா சொல்றேன், நல்ல டைம் இருக்குது பாத்துக்க. அது மாதிரி இங்க வேலை பார்த்தா சரி, அங்கே இவங்களுக்கும் நல்ல ஒரு மாற்றம். இப்ப நகையோ பணமோ வீடோ இடமோ பூமியோ வாங்கக்கூடிய யோகம் எத்தனை பேருக்கு வரும் மட்டும் பாருங்க. கண்டிப்பா இருக்குங்க. பர்ஃபெக்டா வேலை செய்யும். தாய் மாமா உறவு நல்லா இருக்கும். நண்பர்கள் பழக்க வழக்கம், கூட்டு தொழில், ஃப்ரெண்ட்ஷிப் சூப்பரா இருக்கும். திருமண வாழ்க்கையில தடையே கிடையாது, கவலையப்படாதீங்க. பிடிச்ச பின்ன திருமணம் பண்ணலாம். இன்னுமே நீங்க பயப்படக்கூடாது. திருமணத்தை பத்தி பயப்படக்கூடாது. சுக்கிரன் நல்லா பலமாயிட்டாரு, புதனும் வெளியில வந்துட்டாரு. நிறைய இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, காதல் திருமணம் எத்தனை பேருக்கு சக்சஸ் ஆக மட்டும் பாருங்க. கரெக்டா எழுதி வச்சுக்கோங்க. மே மாசம் இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எல்லாமே கைக்கூடி வரும் பாருங்க. ஆறாம் தேதியில இருந்து இருபது இருபத்தி மூணாம் தேதிக்குள்ள உங்களுக்கு நிறைய ஒரு மாற்றம் வரும். இன்னும் இருபத்தி மூணாம் தேதி வந்தா இன்னும் வாழ்க்கையில நிறைய ஒரு விஷயம் வரும் பாருங்க. நல்ல ஒரு சூப்பரான யோகம் உங்க பக்கம் தேடி வருது. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க ஜாதகத்தை பாருங்க, தசாபதியை பாருங்க. கரெக்டா உங்க லக்னத்தோட சூரிய தொடர்பு இருக்கா, அவங்க மட்டும் அரசாங்க வேலை எக்ஸாம் எழுதுங்க. ரிசல்ட் வரலன்னா என்னன்னு கேளுங்க. ஏன்னா மே மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் உங்க ராசிக்கு சூரியன் வராரு, அதனால அரசாங்க வேலை கிடைக்குங்கிற வார்த்தையை நம்ம சொல்றோம். இல்லைன்னா சொல்லவே மாட்டோம், உங்களுக்கு வாய்ப்பே இல்லை. ஜாதகத்துல சூரியன் யாருக்கெல்லாம் யோகமா இருக்கோ, வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், ஒரு வீடு வாங்குறது பண்றது எல்லாமே மே மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் பண்ணதான் போறீங்க. இது நடந்துதான் ஆகும், இதில் மாத்தவே முடியாது. ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தா வெளிநாடு போறது, வெளியூர் போறது, வெளிநாடு வேலை மாத்துறது எல்லாமே சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு. கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும். நீங்க கவலைப்படக்கூடாது, எந்த ஒரு இதுவும் கிடையாது. அதே மாதிரி வெளிநாடு வெளியூர்ல ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ், கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட வேலை, காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறவங்க, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி எல்லாமே சூப்பரா இருக்கும் பாருங்க. சகோதர சகோதரி நல்லா இருக்கும். தாய்மா ஒருவருக்கும் எங்க வேணாலும் போய் லோன் கேளுங்க. பேங்க்ல லோன் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா, அந்த பேங்க்ல லோன் உடனே சாங்ஷன் ஆக பாருங்க. தொழில பட்டம் பதவி புகழ் அந்த தேடி வரும் பாருங்க. லாட்ரி எத்தனை பேருக்கு அடி எடுக்கணும்னு ஆசை இருந்துகிட்டு இருக்கு, அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு விரயம் பண்ணாதீங்க. ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து இப்போ லாட்ரி யோகம் எடுங்க உங்களுக்கு. ஏன்னா ராசி அதிபதி பதினொன்னுல உச்சமா உட்காந்துருக்காரு, அதுவும் சனி பகவானோட சேர்ந்து உட்காந்துருக்காரு. ஒன்பதாம் வீட்டதி பத்தாம் வீட்டதி பெருங்குண்ட பணத்தை கண்டிப்பா அள்ளி கொடுத்துருவாரு பாருங்க. இப்போ ஜாதகத்தை தசாபதி தான் இப்போ லாட்ரி யோகம் கண்டிப்பா அடிச்சிரும். நெருப்பு சம்மந்தப்படலை, இரும்பு சம்மந்தப்படலை, share marketing, commission agency, I T I field, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, மருத்துவத்துறை, உணவு சம்மந்தப்பட்ட துறை, நீர் சம்மந்தப்பட்ட வேலை, இது எல்லா துறையும் பாருங்க சூப்பரா இருக்கும் பாருங்க. டைமிங் பக்கவா இருக்கு, கரெக்டாக மூவ் பண்ணி போங்க, ஜெயிக்கலாம். பெண்களுக்கு எல்லாமே நல்லா இருக்கும். மெயினாக உடம்பு பிரச்சனை சரியாகுங்க, மருத்துவ செலவுமே வராது, நீங்க கவலைப்படாதீங்க. உங்க லைஃப் இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம், இன்னும் மே மாசம் இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் நல்லா இருக்கும். அது இல்லாம மே மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் நிறைய ஒரு மாற்றத்தை கண்டிப்பா நீங்க பார்ப்பீங்க. இப்போ பாருங்க நட்சத்திர பலன். இதுல ஒரே முதல் நட்சத்திரம், ஃபர்ஸ்ட் நட்சத்திரம் என்ன வரும்? கார்த்திகை நட்சத்திரம். நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம் எல்லாமே சூப்பரா இருக்கும். அரசாங்கமும் ஏதோ நல்ல செய்தி வரப்போகுது பாருங்க. இப்போ இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது எல்லாமே சூப்பரா இருக்கு பாருங்க. யாருக்கு? ரிஷபராசிக்காரங்களுக்கு. வீடோ, இடமோ, பூமியோ, வண்டியோ, வாகனமோ, வெளிநாடோ, வெளியூரோ, ஒரு சுப செலவோ சுபகாரியமோ உங்களுக்கு அரசாங்கமோ ஒரு சாதகமாக வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா பர்ஃபெக்டா வேலை செய்யும் பாத்துங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரோஹிணி சில பிறந்தவங்க குடும்பத்தை பத்தி ரொம்ப கற்பனையான குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். ஃபேமிலியை பத்தி, குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திப்பீங்க. இனிமே எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் வெற்றியா இருக்கும். ஏன்னா எப்போதுமே நிறைய கற்பனை தான் உங்கள்கிட்ட இருந்துகிட்டே இருக்கும். இப்போ வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்பில் ஒரு மாற்றம் ஆகுறது, உத்தியோகத்தில் உயர் பதவி பார்க்கறது எல்லாமே சூப்பரா இருக்கு பாத்துங்க. உங்க மனசுல ஆசைப்பட்ட விஷயம் கண்டிப்பா உங்க கற்பனை சார்ந்த விஷயம் உங்களுக்கு வெற்றியா வரும். அடுத்து பாத்தீங்கன்னா மிருகசீரத்துல பிறந்தவங்க தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், விடாம முயற்சி பண்ணக்கூடிய குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். நான் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கேன் மிருகசீரத்துல பிறந்தவங்க. ஏன்னா செவ்வாய் நீசமாயி ஜனவரி மாசத்துல சுத்தர சரியில்லை. ஒப்பனா சொல்ல போனா வேலையோ உத்தியோகமோ கணவன் மனைவி ஒற்றுமையோ படிப்பு கல்வியில தடையோ எல்லாமே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இனிமே இருக்காது. கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு இன்னும் மே மாசம் முப்பதாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, இன்னும் ஃப்ரீ ஆயிருவீங்க. மிருகசீரத்துல பிறந்தவங்களும் மே மாசம் முப்பதாம் தேதிக்கு அப்புறம் லைஃப்ல நல்லா செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு வரும். வேலை உத்தியோகத்துல, வெளிநாடு யோகம், படிப்பு கல்வி, தொழில் உத்தியோகம் எல்லாமே சூப்பரா இருக்கும். எந்த காரியத்தும் உங்க வெற்றியில் வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கும் பார்த்துக்கோங்க. மெயினாக காவல் யூனிஃபார்ம், கட்டிட சம்பந்தப்பட்ட துறை, எலக்ட்ரானிக் ஃபீல்டு எல்லாமே நல்லா இருக்கும் பார்த்துக்கோங்க. வரக்கூடிய புதன் பகவானுடைய கிரக பயிற்சி நூத்தி இருபத்தி ஆறு நாட்களுக்கு பிறகு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.